ஸ்திரமான மனம், ஆங்கிலத்தில் ஸ்டெடி மைண்ட் என்று சொல்கிறார்களே, அதை நான் பெறுவது எப்படி? அல்லது ஆப்போசிட்டாக சொல்லணும்னா குழப்பம் இல்லாத மனம். குழப்பமான மனம்ங்கிறது வீக் மைண்டடுக்கு அர்த்தம். அப்போது ஸ்ட்ரென்த் ஆஃப் the mind அப்படிங்கிறது எதை வச்சு முடிவு பண்ணப்படுகிறது அப்படின்னா அந்த ஸ்டெடினஸை வச்சு தான் முடிவு செய்யப்படுகிறது. ஒருத்தனுடைய மைண்ட் ஸ்ட்ரென்த்தே எதில் அடங்கி இருக்கிறது அப்படின்னா அவனுடைய ஸ்டெடினஸில் தான் அடங்கி இருக்கு. ஒருவன் எடுத்துக்கொண்ட முடிவு நின்று எத்தனை தடைகள் வந்தாலும் பின்வாங்காமல் எதிர்கொண்டு சந்திப்பானேயானால் he is a man of steadiness அப்படின்னு சொல்லலாம். அப்போ அந்த ஸ்டெடி மைண்டட்னஸ் எல்லாருக்கும் இருக்கா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இருக்கு. எதுல அப்படின்னா ரஜோ மற்றும் தமோ குண சம்பந்தமான விஷயங்கள்ல இருக்கு. நீங்களே அழகா எக்ஸாம்பிள் காட்டினீங்களே, குடிகாரன் எக்ஸாம்பிள்ஸ் நமக்கு பார்த்தோம். அவங்களுக்கு இருக்கிற இந்த ஸ்டெடினஸ் வேற லெவலில் தான் இருக்குன்னு சொல்ல வேண்டியது இருக்கு. எத்தனை துயரங்கள் எத்தனை துன்பங்கள் வந்தாலும் குடிய விட மாட்டேங்கிறதுல தெளிவாக தானே இருக்கான். Even though he is trying, struggling and failuring and in fact losing many things. அதாவது மானத்தை இழக்கின்றான், உடலே இழந்து விடுகின்றான். ஏன்னா உடம்பு நோய் வாய்ப்பட்டுடுது, பணம் இழக்கப்படுகிறது, எல்லாம் சொசைட்டியில மான மரியாதை எல்லாம் இழந்த பிறகும் கூட ஜம்முன்னு நாங்கள் நிற்போம்ல அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டடியா வண்டி பயணப்படுறதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்புறம் நமக்கு சொல்லணும் அப்படின்னு சொன்னா நமக்கு என்ன, கிரேட் லுக்கிங் குட், என்னை யாவனை எதுவும் செஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற விஷயத்துல வேற லெவல் எச்சரிக்கை இருக்கு. அதனால ரொம்ப நூலாய் அல்லல் பட்டுட்டு இருக்கோம் அப்படிங்கிறது என்னதான் ப்ரூஃப் பண்ணுங்களேன், என்னை யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாது, இவன் யார் என்ன சொல்றதுக்கு, இந்த டயலாக்ஸ்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக நம்ம வச்சுக்கிட்டு தான் இருக்கோம். அப்போ அதுக்கு உண்டான அந்த ஸ்டெடியில், அதாவது நமக்கு யாரும் எதுவும் என்னென்னு சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறது இருக்கிற ஸ்டெடினஸ்ஸு என் கண்ணுக்கிட்ட சரண்டர் ஆகணும் அப்படிங்கிறதுலையோ, அனைத்தும் நான் என்று புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுலையோ இருக்கிறது இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ இந்த ஸ்டெடினஸ் எதுக்காக தேவை அப்படின்னு சொன்னா, உன்னை பேரானந்தத்தை அடைவதற்கு ஸ்டெடினஸ் தேவையா அப்படின்னா சாத்வீகமாக இருக்கக்கூடிய ஸ்டெடினஸ் தேவை, ஞானத்திற்கான ஸ்டெடினஸ் தேவை. அஜ்ஞானத்தை பக்கம் நமக்கு ஸ்டெடினஸ் அதிகமாகவே தான் இருக்கு. ஸோ அந்த ஸ்டெடினஸை பிரேக் பண்ணிட்டு ஞானத்தை பக்கம் திருப்புறது அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ ஸ்டெடி மைண்டட் அப்படிங்கிறது வரமா சாபமா அப்படின்னு சொன்னா அதை நீ எந்த பக்கத்துல இருக்க அப்படிங்கிறத பொறுத்து தான் சொல்ல முடியுதே தவிர டைரக்டா சொல்ல முடியல. அப்ப எல்லாருக்கும் இறைவன் ஸ்டெடினஸ் கொடுத்துருக்கான். பட் அதை கரெக்டான திசையில நீங்க பயன்படுத்தும் போது அது உங்களை பேரானந்தத்திற்கு அழைத்து செல்லும், அல்லது அதுவே உங்களை பேரழிவுக்கு அழைத்து செல்லும் அழைத்து செல்லும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சரியா? இது one of the major reason. Still we are longing for the other things. மற்ற விஷயங்கள்ல அந்த ஸ்டெடினஸை குறைக்கணும், ஞானத்திற்கு மட்டும்தான் என்று கொடுக்கணும் அப்படிங்கிறது இது எப்படி முடியும் அப்படின்னு சொன்னால், ஞானத்தில் அப்படின்னு சொன்னால், ஞானத்தில் அப்படிங்கிறத விட ஞானியாக இருக்கிறவங்க கிட்ட அப்படிங்கிறது much much easier than giving the steadiness with the knowledge. ஏன்னா என்னுடைய அனுபவம் ஞானத்து மேலே எனக்கு ஸ்டெடினஸ் இருந்தது தான். ஞானத்துக்காக எல்லாத்தையும் திறந்து விட்டு எதுவுமே வேண்டாம்னு சொல்லிட்டு காட்டில் தவம் இல்லாமல் இருந்து எவ்வளவோ பண்ணுறோம், இல்லைன்னு சொல்லலை. பட் எவ்வளவும் பண்ணினாலும் ஞானத்தின் மேல் இருந்த அந்த ஸ்டடியில தான் அவ்வளவும் பண்ணோம். பட் அதை விட அதிகமாக எது நமக்கு கை கொடுக்குதுன்னா ஞானிகள் மேலே இருக்கிற ஸ்டடி அப்படின்னா குருவின் மேல் இல்லை நம்பிக்கை, ஸோ குரு பக்தி. ஸோ அது வரும்போது அப்போ கிடைக்கிற ஸ்டடினஸ் அப்படிங்கிறது வேற லெவலில் இருக்குது என்பது உண்மையாகத்தான் இருக்கிறது. ஸோ தர்ஃபோர் அதையும் சொல்லியிருந்தேங்க. So the steadiness, right steadiness, சரியான திசையில் சரியான ஸ்டெடி மைண்டட் நீ வேணும் அப்படின்னு சொன்னால் குருவிடத்தில் உன்னை நீ ஒப்படைக்கும் போது மிகப்பெரிய அளவிலே அது கிடைக்கின்றது என்பது என்னவோ மிக மிக முக்கியமான பாயிண்ட், ஈஸியஸ்ட் பாயிண்ட்டும் கூட. அப்புறம் ஞானத்திலேருந்து பேசணும் அப்படின்னா the addiction is the root cause for the confusion. அப்போ ஒருத்தன் நேர்மையானவனாக இருக்கின்றான், மிக ஸ்டடியாக இருக்க, நான் நேர்மையானவனாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு, பட் பணத்துக்கோ பொண்ணுக்கோ அல்லது நகைகளுக்கோ கோல்டுக்கோ அல்லது பொண்டாட்டி பிள்ளைகளுக்கோ அவன் அடிமையாக இருந்து விட்டால் அதை காட்டி அவன் ஷேக் பண்ணும்போது தன் நேர்மையை இழந்து விடுகின்றான் என்றுதான் வருகிறது. அப்போ we are getting addicted for many things. அப்போ நம்ம ஒரு காரியத்தை சாதிக்கணும்னு நினைக்கும் போதே எல்லார்கிட்டையும் எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, அவன் எங்கே தட்டினா விழுவான் அப்படின்னா என்ன அடிக்ஷன்ல இருக்கான், அப்போ அந்த அடிக்ஷன்ல ஏற்ற மாதிரி நம்ம வந்து உள்ள போனோம்னா நம்ம ஜெயிச்சிடலாம். அப்போ என்ன அர்த்தம்? ஒரு மனிதனுடைய வீக்னஸ் அப்படிங்கிறதே அவனுடைய அடிக்ஷன்ல தான் இருக்குன்னு அர்த்தமா இல்லையா? அப்போ அந்த weak minded, I mean addiction is root cause for the weak minded, and if there is no addiction then he always be a steady minded. ஒரு சில தெலுங்கு படத்துலலாம் காட்டுவாங்க, அவன் வந்து வேற லெவல் ஸ்டெடினஸ்ல காட்டுவான். வில்லன் வந்து அப்படி இப்படி இப்படி மிரட்டி பார்ப்பான், என் பொண்டாட்டி புள்ள என்ன வேணா பண்றா, நான் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹீரோ நிற்கிறத பார்க்கும்போது நமக்கே அப்படியே புல்லரிக்கும், ச்சே என்னம்மா ஸ்டெடியா இருக்காண்டா, இருந்தா அப்படிலாம் இருக்கணும். எங்கேருந்து வருதுன்னா அடிக்ஷன் இல்லாத இடத்தில் இருந்து வருகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நான் சொல்ல வரேன். சரியா? அப்போ நம்ம dangers of addiction everyday நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். அப்போ கன்ஃபியூஷனுக்கு அதுதான் காரணம்னு பார்த்துட்டோம். அந்த ஸ்டெடினஸ் இழக்க வைக்குது, நம்மளுடைய நேர்மைத்தன்மையை குலைக்க வைக்குது, எல்லாமே பார்க்குறோம். ஆனாலும் நம்மளால விட முடியலை. சரி, விடுறதுக்கு என்னப்பா ஏதாவது உபாயம் சொல்லுப்பா, அடிக்ஷன் தான் டேஞ்சர்னு புரியுது, அந்த அடிக்ஷனே எனக்கு வரக்கூடாது, அடிக்ஷன் வரலைன்னா தான் ஸ்டெடினஸ் வந்துடும்னு சொல்லிட்டு இல்லை, அதுக்கு என்னப்பா செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஈஸியஸ்ட் அண்ட் the best குரு சரண்டர்னு ஒரு பாயிண்ட்டை சொன்னோம். இன்னொரு பாயிண்ட்டு, உலகம் வெறும் மாயை என்று புரிந்து கொள்வது.
இந்த ஒட்டுமொத்த உலகமுமே உண்மை என்று நம்பிக்கொண்டிருக்கின்ற வரை அடிக்ஷன்லேருந்து வெளியே வரவே முடியாதுங்க. இது மாயான்னு புரிஞ்சதுக்கு அப்புறம் அடிக்ஷன் ஆக முடியாதுங்க. எவனாவது கனவில் கண்ட தங்கத்திற்கு அடிக்ட் ஆவானா? கனவில் கண்ட ராஜ்ய பதவிக்கு அடிக்ட் ஆவானா? அட இல்லாததுக்கு எவனாவது ஆசைப்படுவானா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா நடக்காது. So therefore please try to understand this world is nothing. இது உண்மை அல்ல, வெறும் தோற்ற மாத்திரமாக இருந்து கொண்டிருக்கிறது என்ற அந்த அற்புத புரிதல் ஒன்று வந்துவிட்டால் கண்டிப்பாக நமக்கு ஸ்டடி மைண்டட் வேற லெவலில் தான் இருக்கும் என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். எல்லாத்துக்கும் மேல அந்த அஸ்திவாரமே நான் தான் புரிஞ்சுக்கணும். ஆம் அகம் பிரம்மாஸ்மி என்ற அடிப்படையிலே அந்த மாயைக்கான அஸ்திவாரமே நான் தானே, இருப்பது நான் மட்டுமே, உருவமற்று எங்கும் அனைத்துமாக இருக்கின்ற மாய ரூபமாக தோன்றிக் கொண்டிருப்பவனே நான் தான் என்ற இந்த அற்புதமான உண்மைகள் வந்து ஒரு மனுஷனுக்கு எக்ஸ்ட்ரீம் ஸ்டடி மைண்டட்னஸை கொடுக்கும் என்பதுதான் மிகப்பெரிய உண்மை. இப்போ ரூட் எங்கே இருக்குது அப்படின்னா, இப்போ இன்னைக்கு இன்னைக்கு காலையில் நம்ம ஞானேஸ்வரி படித்தோம். ஞானேஸ்வரியில் என்ன சொல்றாரு, ஒருத்தனுக்கு ஞானி ஆகிறதுக்கான தகுதின்னு பார்த்தா திருப்பி திருப்பி விகாரங்கள் இருக்கக்கூடாது, அப்படின்னா சமபாவனா இருக்கணும், சங்கல்ப விகல்பங்கள் இருக்கக்கூடாது, விருப்பு வெறுப்பு இருக்கக்கூடாது, சுத்தி சுத்தி அவன் ஆசையற்றவனாக இருக்க வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை தான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இன்சிஸ்ட் பண்றார். எப்போ நீ வந்து அடிக்ஷன் இல்லாம இருக்கியோ அப்போ ஆட்டோமேட்டிக்கா நீ ஞானி ஆவாய் அப்படிங்கிற. அல்லது நீ ஞானி ஆயிட்டேன்னா ஆசை விலகும். ஏன்னா ரெண்டையும் சேர்த்து சொல்ல வேண்டியது இருக்கு. இப்படி போனா அப்படி கேட்பீங்க, அப்படி போனா எப்படி கேட்பீங்க, நான் ஞானி ஆகணும் என்ன செய்யணும்? அப்போ ஆசை இல்லாம இரு. ஆசை இல்லாம போகணும்னா என்ன செய்யணும்? நீ ஞானின்னு நினைச்சிரு, ஹம் பிரம்மாஸ்மி, இதெல்லாம் மாய, நான் ஞானி அப்படின்னு நீ ஃபீல் பண்ணிட்டேன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் காணாம போயிடுது அப்படிங்கிற அதையும் சொல்லத்தான் வேண்டி இருக்குது. So ultimately it is so simple. Everyone has got the steadiness. நீங்கள் எல்லாருக்குமே ஸ்டெடினஸ் இல்லைன்னு எவனுமே சொல்ல முடியாது. Everyone has got that. அது தவறான திசையில இருக்கு என்பதை மட்டும் புரிந்து கொண்டு ஞானத்தின் மேலும் குருவின் மேலும் ஒரு பூரண நம்பிக்கையை உங்களால் கொண்டு வர முடியும் என்றால் உங்களை விட ஸ்டெடியாக இந்த உலகத்தில் எவரும் இருக்க முடியாது என்பதை ஆணித்தரமாக சொல்லி எனது பதிலை நிறைவு செய்கின்றேன்.